என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நடக்கும் விஷயங்கள் யாவும் எனது லீலை என்று நீங்கள் சொல்கின்றீர்கள். ஆனால் வலி மட்டுமே எனக்கு இருக்கின்றதே என்பது உனது கேள்வி. ஒன்றை கவனித்தாயா? உன்னுள் உனக்கு ஏற்பட்ட மாற்றம் என்னவென்பதை அறிந்தாயா? முதலில் சிறு பிள்ளையாய் கஷ்டம், தோல்வி என்றால் என்ன கூட தெரியாத நிலை, சந்தோஷம்தான் வாழ்க்கையின் முகம் என்று இருந்தாய். பிறகு உன் வாழ்க்கை மெல்ல மெல்ல பக்குவ நிலை வந்தாக வேண்டும் என்ற நிலையில் வாழ்க்கைக்கான அனுபவம் இல்லாமல் இருந்தாய். கஷ்டம் மெல்ல உன் வாழ்க்கைக்குள் வந்தது. முதலில் அதை சமாளிக்க தடுமாறினாய். பிறகு ஒவ்வொரு கஷ்டத்திலும் தோல்வியிலும் நிறைய தவறுகளையும் அனுபவங்களையும் கற்றுக்கொண்டாய். அடுத்த கஷ்டம் என அடுத்தடுத்து வந்தபோது உன் மன வலிமை, நம்பிக்கை, வைராக்கியம், பொறுமை வளர்ந்து கொண்டே வந்ததும் வாழ்க்கையில் உண்மை உருவத்தையும் புரிந்து கொள்ள ஆரம்பித்தார். பிறகு சூழ்நிலையை சகித்து கொண்டு வாழ்க்கையை ஏற்க பழகினார். பிறகு என்ன சூழ்நிலை வந்தாலும் மனம் தளராது அதை உனக்கு ஏற்றவாறு நேர்மறையாய் மாற்ற முயற்சிக்க ஆரம்பித்தார். இப்படி உன்னை சிறு சிறு படிகளா ஒரு சின்ன பிள்ளைக்கு நடக்க பழகுவது போல் வாழ்க்கையில் பயணிக்க கற்றுக் கொடுத்து வருகின்றேன் என்பதையும் உணர்ந்தார். நம் saiappa நமக்கு நல்லதுதான் செய்வார். என்ன நடந்தாலும் அவர் நம்முடன் இருப்பார் என மிக பெரிய பொறுப்பை நீ எனக்கு கொடுத்துள்ளார். அப்படி இருக்கையில் உன்னை எப்படி தனித்து தவிக்க விடுவேன்? உன் கண்ணீருக்கு வெகுமதிகள் எப்படி கொடுக்காமல் இருப்பேன்? இக்கட்டான சூழ்நிலைகள் எல்லாம் நம்மை பக்குவம் அடைவதற்கும் நம்மிடம் உள்ள எதிர்மறையை மாற்றி அமைப்பதற்கும் தான் என்பதை தெரிந்து கொண்டார். உன் வாழ்வில் இனிமேல் அழகான மலர்களும் வண்ணங்களும் தோன்றப் போகின்றது. உன் பெற்றோர் என் பொறுப்பு. அவர்களது பிரச்சனை விரைவில் விலகும். அவர்கள் என் ஆசிர்வாதங்களுடன் நிம்மதியாய் வாழ்வார்கள். என் உயிர் நீ. உன் சாயப்பாவிற்கான உலகமே என் பிள்ளையான நீதான். உன்னுடன் நான் எப்போதும் இருப்பேன் குழந்தையே. எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன். உன்னிடம் பிழை இருந்தால் அதை மாற்றி அமைக்க வேண்டியது எனது பொறுப்பு. அதற்காக என் பிள்ளையை எப்படி எனக்கு பிடிக்காமல் போகும்? உன்னை விட்டு நான் மட்டும் எப்படி செல்வேன் என்று நினைத்தாய். உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் தங்கமே. நாடி வந்தால் தேடி வருவேன். கலங்காதே. நீ விழும் போதெல்லாம் தாங்கி பிடிக்கவும், மனம் உடையும் பொழுதெல்லாம் தட்டி கொடுக்கவும், தனியே நீ அழும் போதெல்லாம் உன் கண்ணீரை துடைக்கவும் உன் saiappa நான் இருக்கின்றேன். உன் Sai நான் இருக்க எதற்காக கவலைப்பட்டுக் கொண்டிருக்கின்றாய் தங்கமே? என் நிலை என்று மாறும் என்ற உன் ஏக்கம் நான் அறிவேன். உன் நிலை நீ நினைத்ததை விட சிறப்பாய் மாறும். கவலைப்படாதே. இன்னும் சிறிது காலத்திற்குள் உன்னுடைய பிரார்த்தனைகள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி தருவேன். எதிரி எவ்வளவு பெரியது என்பது முக்கியமல்ல. உன் துணிச்சலும் தன்னம்பிக்கையும் எவ்வளவு பெரியது என்பதே முக்கியம். நம்பிக்கை என்னும் அச்சாணியாக என்னை உன் மனதில் நிறுத்து.
பொறுமையாய் வாழ்ந்து வா. உன்னை சேர்க்க வேண்டிய இடத்தில் நான் சேர்க்கின்றேன். என்னை சரணடைந்து உன்னை என்னிடம் ஒப்படைத்துவிட்டு நீ என் மீது முழு நம்பிக்கை வை. உன் பாரம் மட்டுமல்ல, உன் பாவத்தையும் நான் சுமக்க தயாராக இருக்கின்றேன் தங்கமே. கவலைப்படாதே செல்வமே. உன்னை வெறுத்தவர்களுக்கு நன்றி சொல். ஏனெனில் அவர்கள்தான் உன்னை எனக்கு மிகவும் நெருக்கமாக அனுப்பி வைத்தவர்கள். உனது காயத்தை குணப்படுத்த நான் உள்ளேன். கலங்காதே. பிடித்த உறவானாலும் பிடிக்காத உறவானாலும் எல்லோரிடமும் சிரித்து பேசுங்கள், சிந்தித்து பேசுங்கள். யார் மனதையும் புண்படுத்தும்படியாகவோ தாழ்த்தி மட்டும் பேசாதீர்கள். கவலைப்படாதே. உன் கவலைகள் அகலும் வகையில் அதிர்ஷ்டம் ஒன்று உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. வறுமைக்கு பின் வரும் செல்வமும் அழுகைக்கு பின் வரும் தைரியமும் நிச்சயம் நிலைத்திருக்கும். எல்லாம் மாறும். உன் தற்போதைய நிலைமை மாறி மிக மிக அழகான ஒளிமயமான வாழ்க்கை உன்னை தேடி வரும். கலக்கமடையாதே. உனக்கு நல்லது மட்டுமே நடக்கப் போகின்றது. இனி கற்கண்டு போல இனிக்கும் உன் வாழ்க்கை. நீ நன்றாக இருப்பாய். விடையில்லாத கேள்விகளும் தீர்வில்லாத பிரச்சனைகளும் எல்லோர் வாழ்விலும் உண்டு. புன்னகைத்துக் கொண்டே கடந்து செல்வதில் தான் உள்ளது உனது சாமர்த்தியம். இரக்க குணம் உடையோர் மனிதர்களிடம் தோற்றுப் போகலாம், ஆனால் இறைவனிடம் ஏற்றம் பெறுவார்கள். கடவுளை நம்பு. வரவேண்டியது வரவேண்டிய நேரத்தில் வந்தே தீரும். என்னை அடைக்கலம் என்று நம்பி வந்தவர்கள் யாராக இருந்தாலும் என் அரவணைப்பும் ஆதரவும் அவர்களுக்கு என்றும் உண்டு. அவர்கள் நினைத்து பார்க்காத பல நன்மைகள் பெறுவர். என் வாழ்க்கை இதே கஷ்டத்தில் தான் செல்லுமா saiappa என்று நீ எப்படி நினைக்கின்றாய் தங்கமே? நான் உன்னுடனே இருக்கும்போது சிந்தனை எதற்குனக்கு? இனி வரும் நாட்களில் ஒவ்வொரு மணித்துளியும் மகிழ்ச்சியானதாய் மாற்றுவேன். எண்ணத்தை தெளிவாக வைத்திரு. நான் துணை இருக்கின்றேன். அன்பாக இருந்தாலும் ஆறுதலாக இருந்தாலும் புரியாத இடத்தில் இருந்தால் அனைத்துமே குப்பைத்தான் குழந்தையே. எப்போது நீ வணங்கத் தொடங்குகின்றாயோ அப்போதில் இருந்து வளரவும் தொடங்குகின்றாய். உனக்கான தவம் முடிவடைய உள்ளது. நான் எனது கண்களை திறந்து உனக்கு பல வரங்களை அளிக்க உள்ளேன். கலங்காதே. உன் வாழ்வில் பல அற்புதங்களை நிகழ்த்தப் போகின்றேன். உன் பொறுமைக்கான பரிசை பெறப்போகின்றாய் தங்கமே. என் தங்கமே, கஷ்டங்கள் தீரும் முன்னரே அதை பொறுக்க முடியாமல் என் சாயப்பாவை கைவிட்டு விட்டார். காப்பாற்ற இனி யார் இருக்கின்றார்கள் என்று எண்ணி கலங்க வேண்டாம் நீ. எந்த நிலையிலும் என் குழந்தைக்கு மோசமான நிலைமையை ஏற்பட நான் விடமாட்டேன். விரைவில் காப்பாற்றுவேன். என் மீது நம்பிக்கை வை. உன் விருப்பத்தை நிச்சயம் நிறைவேற்றுவேன். யார் இல்லை என்றாலும் உன்னோடு நான் இருப்பேன். தாமதமாகலாம், தப்பாமல் நடக்கும். உன்னை உயர்ந்த இடத்தில் வைப்பேன் தங்கமே. உனக்கு உதவுவது எனது கடமை. உன்னை வழிநடத்துவது என் கடமை. உன்னோடு இருப்பது என் கடமை.
உன்னை காப்பதும் எனது கடமை. விடாமுயற்சி செய்வது உன் கடமை. என்னை நம்புவது உன் கடமை. அயராமல் உழைப்பது உன் கடமை. பொறுமையாக இருப்பது உன் கடமைத்தான் குழந்தையே. உன் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிறைவேறும். உன் வீட்டில் நீ எதிர்பார்க்கும் சுபகாரியம் நடக்கும். நீ தன்னம்பிக்கையோடு முயற்சி செய்வது நிச்சயம் நிறைவேறும். இந்த சாய்பாபாவின் ஆசியோடு அனைத்தும் நிறைவேறும் தங்கமே. நீ எதை நினைக்கின்றாயோ அதுவாகவே ஆகின்றாய். நீ உன்னை வலிமையுடையவன் என்று நினைத்தால் வலிமை படைத்தவனாகவே ஆகிவிடுவாய். நீ என்னும் எண்ணத்தில் தான் உன் வாழ்க்கை உள்ளது குழந்தையே. நாம் செய்த புண்ணியமும் தர்மமும் நமக்கு இடம் தெரியாத இடத்தில் இக்கட்டான சூழ்நிலையில் ஏதோ ஒரு ரூபத்தில் நம்மை காப்பாற்றும். கலங்காதே. உன் அன்பையும் நம்பிக்கையையும் ஏமாற்றுபவர்களுக்கு எந்த கடவுளும் உதவ மாட்டார். உன் வலியை உணரும் சூழ்நிலைகள் அவர்களின் வாழ்க்கையில் ஏற்படும். எப்போதும் என்னை நினைத்துக்கொள். உன் எதிர்காலம் என் கையில். கலங்காதே. அடுத்தவன் உனக்காக உன்னுடைய வாழ்க்கையை வாழப் போவதில்லை. உனக்கு கஷ்டம் வரும்போது அடுத்தவன் வந்து உதவி செய்யப் போவதும் இல்லை. பிறகு ஏன் அடுத்தவன் என நினைப்பான் என்று யோசிக்கின்றார். இது உன்னால் மகிழ்வுடன் நடந்து வாயேன். வருவதை பார்த்துக்கொள்ள நான் இருக்கின்றேனே. எதற்காக கலங்கி நிற்கின்றார்? தவறு செய்யாதவர்கள் என்று யாரும் இல்லை. தன் தவறை ஒற்றுக்கொள்ளாதவர்களே இங்கு அதிகம். கடந்த காலத்தில் நடந்ததை மறந்துவிடு. ஆனால் அப்படி ஒரு காலத்தை உருவாக்கியவர்களை என்றும் மறவாதே. பூஜையின் போது முணுமுணுத்தாலும், கோபுரத்தை நோக்கி கோஷமிட்டாலும், தனிமையில் நின்று அழுதிருந்தாலும், ஆயிரம் முறை நீ என்னை வசைப்பாடினாலும் எனக்கு உன்னை துன்பத்தில் ஆழ்த்தும் எண்ணமே இல்லை தங்கமே. உன்மேல் ஒரு சிறு கோபம் என்னவென்றால், இத்தனை முறை சொல்லியும் நீ அதே வார்த்தையை என்னிடம் வந்து கேட்பது தான். காக்க வைத்திருக்கின்றேன் அல்லவா? நம்பி இரு, அனைத்தையும் நானே தருவேன். இருளும் தனிமையும் சூழ்ந்திருந்தால் துன்பம் என அர்த்தமல்ல. உன் தாயின் கருவறையும் அதே சூழல் கொண்டுத்தானே உன்னை உருவாக்கியது. நானும் அதே சூழல் தந்து உன்னை நல்வாழ்க்கைக்கு தயார் செய்கின்றேன். நீ பிறந்தபோது எப்படி உன்னை கொண்டாடினாரோ அப்படியே இத்துயரையும் கடக்க வைப்பேன். அதன் பின் வெற்றிகள் உன் காலடியில் மண்டியிடும். அத்தனை துன்பங்களும் உன்னை சூழ்ந்திருந்த போதும் நான் உன் அருகில் தானே இருக்கின்றேன். எதற்கு இந்த மனக்கலக்கம்? நான் இருக்கின்றேன் தங்கமே. கவலையை விடு. பிறர் சொல்லுக்கா அஞ்சுகின்றா? அவர்களுக்கு எது வேண்டுமோ அதை கொடுத்தால் நீ நல்லவன். இல்லையென்றால் உன்னை போல் அரக்கன் உலகில் இல்லை என்பார்கள். உனக்கு மட்டுமல்ல, எனக்கும் இதே நிலைத்தான். உன் மனசாட்சிக்கு அஞ்சு. அதுவே உன் தலைமுறைகளை தலை சிறந்து வாழ வைத்துவிடும். எப்படி இருப்பதெல்லாம் இப்படியே இருக்கப் போவதில்லை. சுகமாகினும் சரி, சோகமாகினும் சரி. ஆகவே வாழ்க்கையை அப்படியே ஏற்று பிறருக்கு உதவி செய். இன்றே அனைத்தும் நடந்துவிட வேண்டும் என எதிர்பார்க்காதே.
இன்றிலிருந்து நீ நினைத்த காரியத்தை என்னை மனதில் வைத்து துவங்கு. இன்று விதைத்தால்தான் நாளை முளைக்கும். பொறுமைக்குள் தங்கமே. வாழ்வில் எந்த ஒரு நிலையிலும் முயற்சிக்கும் போது பதட்டப்படுவது தவறில்லை. ஆனால் ஒருவேளை தோற்றுவிடுவோமோ என்ற எண்ணம்தான் தவறு. புதிய முயற்சியில் முதலில் வருவது பதட்டம். முடிவில் நான் உனக்கு கொடுப்பது பக்குவம். கலங்காதே. இன்று நீ மீண்டும் மீண்டும் முயற்சி செய்தாய். நான் பார்த்து கொண்டு தான் இருந்தேன். உனது விடாமுயற்சி சற்று சோதித்து பார்க்கவே இந்த தோல்வியை தந்தேன். எனக்கு தெரியும் நீ இதிலிருந்து மீண்டு வருவாய் என. நான் சோதித்து பார்ப்பேன், உண்மைதான். ஆனால் என்றும் என் பிள்ளையை கைவிட மாட்டேன் தங்கமே. இதற்கு மேல் எப்படி என்னால் உழைப்பை போட முடியும் என்று நீ உணரும் தருவாயில் முடியவில்லை என்ற எண்ணம் தோன்றும். நீ நிராயுத பாணியாய் நிற்பதைப் போன்று தவித்து மனதிற்குள் புழுங்கிக் கொள்ளாதே. ஏதோ ஒன்று என் உழைப்பை உயரவிடாமல் தடுக்கின்றது. என்னை முடியாது என்று உணரும் தருவாய்க்கு கொண்டு வந்துவிட்டது என்று தோன்றும் நேரம் உன்னுடைய எல்லா பொறுப்பையும் என்னிடம் ஒப்படைத்துவிடு. நான் இருக்கின்றேன். என்றும் உனக்காக நான் சுமக்கின்றேன் உன் சுமைகளை. மனதை பூ போன்று மென்மையாய் வைத்துக்கொள். எதுவும் பாதிக்கும் அளவிற்கு உன் மனதை நீ பலவீனமாக்கிக் கொள்ளாதே. மாறுதலுக்கான நடைமுறைகள் தொடங்கிவிட்டது தங்கமே. நீயும் மனதளவில் உன்னை தயார் செய்து கொள். புதிய வாழ்க்கைக்கு என் அன்பளிப்பும் என் பாசமும் என் அருளும் என் அன்பும் உயிரும் என் மூச்சையும் என் செல்லப்பிள்ளையான உனக்கே தருகின்றேன். என் முழு மனதில் இடம் பிடித்த உனக்கு என் அருளும் ஆசியும் எப்போதும் உண்டு தங்கமே. உன் இப்போதைய நிலை கண்டு துவளாதே, கலங்காதே, நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. கொஞ்சம் பொறுமை காத்துக்கொள். எப்பொழுதும் உன்னுடன் நான் இருப்பேன் தங்கமே. உனக்கு எல்லாம் நல்லதே நடக்கும். முதலில் வாழ்க்கையை நினைத்து பயப்படுவதை நிறுத்து. நான் இருக்கின்றேன் என்பதை ஒருபோதும் மறந்து போகாதே. எதற்காக பயப்படுகின்றாய் தங்கமே? உன் saiappa நான் உன்னோடு தான் இருக்கின்றேன். நீ நெடுங்காலமாக விரும்பிய எண்ணங்கள் பல வருடங்கள் தள்ளி போகும் சூழ்நிலைக்கு தள்ளப்படுகின்றாய். ஏன்? எதனால்? எதற்காக? ஒரு மாற்றம் ஏற்படுத்துவதற்காக, அதற்கு உன்னை தயார் செய்வதற்காக என்று அர்த்தம். பொறுத்திரு, காத்திரு. உனக்கான நல்லது நடக்கப் போகின்றது. உன்னை பிடித்த கெட்டது அனைத்தும் விலகப் போகின்றது. நிச்சயம் ஒரு நாள் உன்னை உயர்ந்த நிலைக்கு கொண்டு வருவேன். எவ்வளவு தூரம் சென்றிருந்தாலும் உன்னை இழுத்து கொண்டு வந்து எனது இரு உள்ளங்களில் வைத்து பொக்கிஷம் போல நான் பாதுகாப்பேன். துயரங்களை தருகின்ற நான் அதில் இருந்து எப்படி வெளியே வருவது என்ற போதனையும் உனக்கு வழங்குவேன். நான் இருக்கின்றேன், கலங்காமல் இரு. உன் எதிர்கால வாழ்க்கைக்கான நல்லதொரு திட்டம் என்னிடம் உள்ளது தங்கமே. இப்போது நீ அனுபவிப்பவை உன் கர்ம வினை பயனால் வந்தவை. சிறிது காலம் பொறுத்துக்கொள், அனைத்து முடிவுக்கு வரும். பின் நீ நல்லதொரு பிரகாசமான வாழ்க்கையை வாழ்வாய். இது உன் saiappaவின் சத்திய வாக்கு. மனதில் தேவையில்லாத எண்ணங்களுக்கு இடம் தராதே.
உன் எண்ணங்கள் அனைத்தையும் என்னிடம் செலுத்திவிட்டு உன் கடமைகளை செய். உனக்கான செயல்கள் அனைத்திற்கும் நானே பொறுப்பாவேன். எதையும் என்னால் முடியாது என சொல்லாதே. நீ நம்பிக்கையோடு முயற்சி செய். நான் நீ செய்யும் காரியங்களை வெற்றி பெற செய்வேன். தாங்கி பிடிக்க தாயா, தூக்கி நிறுத்த தந்தையா நான் இருக்க நீ ஒருபோதும் வீழ்வதில்லை குழந்தையே. கலங்காதே. பிறரை விட உன் வாழ்வின் வெற்றி தாமதமாகின்றது என்றால் நீ தகுதி இல்லாதவன் என அர்த்தமல்ல. உன் தகுதிக்கான அளவுகோல் பிறரை விட பெரியது என அர்த்தம். தொடர்ந்து போராடு. துணையாக உன் saiappa நான் இருக்கின்றேன். புதியதொரு வாழ்க்கையை வாழப் போகின்றா. உனக்காகவே நான் உருவாக்கியுள்ளேன். அதில் உன்னை வழிநடத்தி செல்பவனும் நானே. தடையேதும் இல்லை இனி. தயங்காமல் முன்னேறு. உன் வாழ்வில் சூழ்ந்த பெரும் குழப்பத்திற்கு காரணமே கடந்த காலத்தின் பாதிப்பின் நினைப்பும் எதிர்காலத்தை பற்றிய பயமும் தான். இவற்றிற்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் நிகழ்காலத்தில் சிறப்பாக செயல்படு. நடப்பவனுக்கே தூரம் குறைவது போல் துணிபவனுக்குத்தான் துன்பமும் குறையும். நான் இருக்கின்றேன். இனி எல்லாம் சுகமே குழந்தையே. கலங்காதே. உன் பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். உன் மனம் குளிரும் அளவிற்கு ஒரு நல்ல செய்தி உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. நீ எதை என்னிடம் கேட்டாயோ அதையே பெறப்போகின்றா. நீ என்னை காண வேண்டுமானால் தினமும் பத்து நிமிடங்கள் உன் கண்களை மூடி புருவ மத்தியில் உள்ள ஒளியை உற்றுப்பார். என்னை விரைவில் நீ காண்பாய். இன்று நீ கஷ்டப்படுவது நாளை உன்னுடைய நல்லதிற்கு மட்டுமே. நான் உனக்காக அனைத்தையும் பார்த்து பார்த்து தயார் செய்து கொண்டிருக்கின்றேன். பயப்படாமல் வாழ்க்கையை கடந்து செல். உன் அழுகுரலுக்கு பதில் சொல்ல நேரம் வந்துவிட்டது குழந்தையே. கலங்காதே. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். நீ இதுவரை அனுபவித்த வேதனைகள் என் நெஞ்சை பிழிகின்றது. இனி அப்படி நடக்க விடமாட்டேன். என் ஆசிர்வாதம் இப்போது உனக்கு கிடைத்துவிட்டது. நீ நீண்ட காலமாக ஏங்கி வேண்டி நின்றது அனைத்தும் மிக விரைவில் உன்னை தானாய் தேடி வந்து உன் கையில் விழப்போகின்றது. என்னை நம்பி எழுந்து அந்த ஆச்சரியத்தை கண்டு களிப்பார். நீ வேண்டினால் சிவனாகவும் ஏன் கிருஷ்ணனாக கூட உனக்கு நான் காட்சி தருவேன். உன்னை வெறுத்து ஒதுக்கியவர்கள் முன் மண்டியிடாதே. தலை நிமிர்ந்து சொல், என்னை போல் நேசிக்கும் ஒருவர் இனி உன் வாழ்வில் வரப்போவதில்லை என்று. உன் உண்மையான அன்பை இழந்தவர்களுக்கே அது பெரும் பேரிழப்பு. உதாசீனத்தால் மனமுடையாதே. சிக்கல்களையெல்லாம் கடந்து விட்டாய். உனக்கு நல்ல நேரம் வந்துவிட்டது தங்கமே. உன் உள்ள தேடலை நான் அறிவேன். கூடிய விரைவில் நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப் போகின்றாய். இனி உனக்கு நல்லது மட்டுமே நடக்கப் போகின்றது. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.